Hello friends, welcome to Rapid Fire channel. நாம் இப்போ இந்த வீடியோவில் சித்தர்கள் Part 2 வந்து பார்க்க போகிறோம். ஆல்ரெடி சித்தர்கள் Part 1 வந்து பார்த்துருப்பேன். 18 சித்தர்களை நம்ம ஒவ்வொரு சித்தராக பார்த்துட்டு வரோம். மொத்தம் நம்ம 15 சித்தர்கள் பார்த்தோம். இந்த வீடியோவில் மீதம் இருக்கக்கூடிய சித்தர்கள் ரிலேட்டடாக என்னென்னலாம் இன்ஃபர்மேஷன்ஸ் இருக்குது, வேறு என்னென்னலாம் மேற்கோள்கள் இருக்குது, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் என்னென்னலாம் கேட்டிருக்காங்க அப்படின்றத நம்ம மொத்தமாக இந்த ஒரு வீடியோவில் வந்து நம்ம வந்து முடிச்சிடலாம். நம்ம இப்போ எந்த சித்தரில் இருந்து பார்க்கணும் அப்படின்னா ரோமரி அப்படின்னு சொல்லக்கூடிய சித்தரில் இருந்து பார்க்கணும். பசுகண்ட மாமுனிவர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சித்தரோட மாணவர் தான் யார் அப்படின்னா அந்த ரோமரி அப்படின்னு சொல்லக்கூடிய சித்தர். பசுகண்ட மாமுனிவர் என்ற சித்தரின் மாணவர் யார் அப்படின்னா இந்த ரோமரி. நம்ம வாழக்கூடிய மக்களோட வயது அல்லது மானிடரோட வயது சராசரியா 100 அப்படின்னு சொல்லி இருக்கும் அப்படின்றத கணக்கிட்டு சொன்னவர் யார் அப்படின்னா 100. இப்போ நம்ம பார்த்தோம் அப்படின்னா அதிகபட்சம் 102 வயசு, 106 வயசு அப்படின்னு சொல்லி நம்ம கேள்விப்படுறோம். அப்போ மனிதரோட வயது அப்படின்னா ஒரு 100 வயசு வரைக்கும் தான் அவங்களால வாழ முடியும் அப்படின்றத அப்பவே கணக்கிட்டு சொன்னவர் தான் யார் அப்படின்னா ரோமரி. நெக்ஸ்ட்டு, ஒரு நாளைக்கு மனிதர்களோட சுவாசம் 21,600 என கணக்கிட்டு கூறியவர் ரோமரி. ஒரு நாளைக்கு மனிதர்களின் சுவாசம் 21,000 என கணக்கிட்டு கூறியவர் ரோமரி. நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடிய சித்தர் கருவூரார். பூஜை விதிகளை பாடியவர் கருவூரார். பூஜை விதிகளை பாடியவர் கருவூரார். தஞ்சை பெரிய கோவில் லிங்கத்திற்கு அஷ்ட பந்தானம் செய்தவர் யார் அப்படின்னா இந்த கருவூரார். தஞ்சையில் இருக்கக்கூடிய பெரிய கோவில்ல ஒரு லிங்கம் இருக்கும், அதுக்கு அஷ்டபந்தனம் செஞ்சவர் யாரு? அஷ்டபந்தனம் செய்தவர் யாரு அப்படின்னு கேட்டாங்கன்னா இந்த கருவூரார். 9ஆம் திருமுறையில் திருவிசைப்பா பாடியவர் இந்த கருவூரார். 9வது திருமுறையில திருவிசைப்பா பாடியவர் யார் அப்படின்னா இந்த கருவூரார். இப்படியும் கேட்பாங்க, திருவிசைப்பா எந்த திருமுறையில இருக்கு அப்படின்னா 9ஆம் திருமுறை. நெக்ஸ்ட், இவரது பூஜை விதி பாடல்கள் அந்தாதி தொடையில் அமைந்துள்ளன. நம்ம அந்தாதினா என்னன்னு படிச்சிருக்கோம். முடிவு தான் அதோட அடுத்த வரியோட முதல் தான் இருக்கும். அது ஒரு எழுத்தா இருக்கலாம், சீரா இருக்கலாம், சென்டென்ஸா கூட இருக்கலாம். முடிஞ்ச எழுத்துல இருந்து தொடங்குவாங்க, முடிஞ்ச வார்த்தையிலிருந்து தொடங்குவாங்க. அப்ப இவரோட பூஜை விதி பாடல்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா அந்தாதி தொடையில் பாடப்பட்டுள்ளது. மொத்த பாடல்கள் 30. மொத்த பாடல்கள் எத்தனை அப்படின்னா 30. நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடிய சித்தர் யார் அப்படின்னா ராமலிங்க அடிகளார். ராமலிங்க அடிகளார்களை பற்றி நம்ம வந்து இங்கேயும் பார்ப்போம். சமய முன்னோடிகளையும் இவரை பற்றி கொடுத்துருப்பாங்க. பெற்றோர் வந்து யாருன்னு பார்க்குறப்ப ராமையா பிள்ளை சின்னம்மை அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ராமையா பிள்ளை சின்னம்மை அப்படின்றது இவங்க அம்மாவோட பேரு. இவர் பிறந்த ஊர் கடலூர் மாவட்டம் சிதம்பரம் வட்டம் மருதூர் அப்படின்ற ஊர்ல பிறந்திருப்பாங்க. சில இடங்கள்ல சிதம்பரம் மருதூர்னு கொடுத்துருப்பாங்க, சில இடங்கள்ல கடலூர் மருதூர்னு கொடுத்துருப்பாங்க. ஆக்சுவலாக கடலூர் மாவட்டம் சிதம்பரம் வட்டம் மருதூர் அப்படின்ற ஊர்ல பிறந்தவர் தான் யார் அப்படின்னா இந்த ராமலிங்க அடிகள்.
இவரோட ஆசிரியரோட பேரு காஞ்சி மகாவித்வான் சபாபதி முதலியார். காஞ்சி மகாவித்வான் சபாபதி முதலியார் தான் ராமலிங்க அடிகளாரோட ஆசிரியர். இவரோட சிறப்பு பெயர்கள் என்னென்னலாம் இருக்கு அப்படின்னா புரட்சி துறவி, வள்ளலார், இறையருள் பெற்ற திருக்குழந்தை, திருவருட்பிரகாச வள்ளலார். இது எல்லாமே இவரோட சிறப்பு பெயர்கள். நமக்கு தெரியும் வள்ளலார் அப்படின்னா தான் ராமலிங்க அடிகளார்னு. இதை தவிர வேற என்னென்ன பெயர்கள்லாம் இருக்கு அப்படின்னா புரட்சி துறவி, இறையருள் பெற்ற திருக்குழந்தை, திருவருட்பிரகாச வள்ளலார் அப்படின்றது இவரோட சிறப்பு பெயர்கள். இவரோட ஆசிரியர் யார் அப்படின்னா குறைவர வாசித்தான் பிள்ளை. தமிழ் சொல்லி கொடுத்த ஆசிரியர் ஒருத்தர் இருப்பாங்க, இன்னொரு ஒரு ஆசிரியர் இருப்பாங்க. ஆப்ஷன்ல எந்த ஆசிரியரை கொடுக்குறாங்க அப்படின்றத பார்த்து நம்ம வந்து போடணும். மேக்சிமம் இந்த குறைவர வாசித்தான் பிள்ளையை வந்து ஆசிரியராக கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட்டு, வடலூரில் சமரச சுத்த சன்மார்க்க சங்கம், சத்திய ஞான சபை, சத்திய தருமசாலை ஆகியவற்றை நிறுவியவர் இந்த ராமலிங்க அடிகளார். வடலூர்ல சமரச சுத்த சன்மார்க்க சங்கம், சத்திய ஞான சபை, சத்திய தருமசாலை இது எல்லாத்தையும் நிறுவனர் தான் யார் அப்படின்னா இந்த ராமலிங்க அடிகளார். இவர் இறந்த தேதி அப்படின்னு பார்க்குறப்ப 30/1/1874. 30/1/1874. இவர் பிறந்த டேட்டு எப்போ அப்படின்னா அக்டோபர் 5ஆம் தேதி வந்து இவர் வந்து பிறந்திருப்பாரு. அந்த நாளை தான் நம்ம என்னவா கொண்டாடிட்டு இருக்கோம் அப்படின்னா தனி பெருங்கருணை தினமாக நம்ம வந்து கொண்டாடிட்டு இருக்கோம். இப்போ சமீபத்தில் தான் முதல்வர் அவர்கள் வந்து அறிவிச்சாங்க, அக்டோபர் 5ஆம் தேதி வள்ளலார் பிறந்த தினத்தை தனி பெருங்கருணை தினமாக நம்ம அனுசரிக்கிறோம். எந்த வருடம் பிறந்தாரு அப்படின்னா 1823. 1823 வந்து இவர் வந்து பிறந்திருப்பாரு. இறந்தது 1874. இவரோட நூல்கள் அப்படின்னு பார்க்குறப்ப திருவருட்பா, ஜீவகாருண்ய ஒழுக்கம், மனுமுறை கண்ட வாசகம் இதெல்லாமே இவர் எழுதின நூல்கள். ராமலிங்க அடிகளார் முக்கியமான ஒரு ஒன் மார்க்கில் இருக்கக்கூடிய ஒரு நபர். கண்டிப்பாக வந்து எல்லா பிறந்த தேதி, வருஷம் எல்லாமே நம்ம வந்து படிக்கணும். நெக்ஸ்ட் ஔவையாரையும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ஒரு சிலர் வந்து சித்தர் லிஸ்ட்டில் சொல்கிறாங்க. ஔவையாரை பற்றியும் நம்ம இந்த இடத்துல வந்து படிச்சுக்கலாம். சித்தரில் இருக்காரா இல்லையான்றது நமக்கு ரெண்டாவதாக இருக்கலாம். நம்ம 18 சித்தர்களை பற்றி பார்த்தாச்சு. வேற யாரை யாரெல்லாம் ஒரு சிலர் வந்து சித்தர், இவங்களும் வந்து ஒரு சித்தர் தான் சொல்கிறாங்களோ அவங்களையும் நான் சேர்த்து வந்து கொடுத்துருப்பேன். சித்தரா இல்லையான்ற கன்ஃபியூஷன் வந்து நமக்கு தேவையில்லை. அவங்கள பற்றி இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து நம்ம வந்து படிச்சுக்கலாம். நம்ம ஔவையார்னு பார்க்குறப்ப சங்ககால ஔவையார் பார்த்துருப்போம், பிற்கால ஔவையார்கள்னு பார்த்துருப்போம். அதில் ஒருத்தரையும் வந்து சித்தர் அப்படின்ற ஒரு கருத்து கணிப்பும் இருக்குது. அதனால் நம்ம ஔவையாரை பற்றி நம்ம வந்து டீட்டெயில்ஸ் வந்து பார்த்துடலாம். நமக்கு வந்து சித்தரா இவங்க வந்து சித்தரா அப்படின்ற கேள்வி வராது. ஏதாவது அவங்கள பற்றி இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுத்து அது யாருன்னு தான் கேட்க போகிறாங்க. ஸோ இந்த இடத்துல நம்ம இவங்களை பற்றி வந்து பார்க்கலாம்.
பிற்காலத்தில் வாழ்ந்த வேறொரு ஔவையார். இவங்க யார் அப்படின்னா பிற்காலத்தில் வாழ்ந்த ஔவையார். ஞானக்குரல் பாடியவர். ஞானக்குரல் பாடியவர். இது நமக்கு குரூப் 4ல கேட்ட கொஸ்டின். ஞானக்குரல் அப்படின்றது யாரோட நூலு அப்படின்னு கேட்டிருந்தாங்க. யாருது? ஔவையார். இதுல எத்தனை பாடல்கள் இருக்கு அப்படின்னா 210 பாடல்கள் இருக்கு. ஞானக்குரலில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை 210. நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடியது ஏனாதி சித்தர். ஏனாதி என்பது படை வீரர்களுக்கு அளிக்கப்படக்கூடிய ஒரு பட்டம். ஏனாதி என்பது படை வீரர்களுக்கு அளிக்கப்படக்கூடிய ஒரு பட்டம். 10 பாடல்களை இவர் பாடியுள்ளார். பாடல்கள் அனைத்தும் தாளிசையால் ஆனவை. 10 பாட்டுமே எதால் ஆனது? தாளிசையால் ஆனது. பாடலின் முதற் பகுதி சித்தர் கேட்பதும் வினாவுவதுவாகவும் பிற்பகுதி விடையை கூறுவதாகவும் அமையும். அதாவது எப்படி அப்படின்னா ஒரு கேள்வி ஒரு பதில் அப்படின்ற மாதிரி அந்த பாடல்கள் இருக்கும். ஃபர்ஸ்ட் பகுதி எப்படி இருக்கும் அப்படின்னா கேள்வி கேட்கிற மாதிரி இருக்கும். ரெண்டாவது பகுதி அந்த கேள்விக்கு ஒரு பதிலை சொல்ற மாதிரி இருக்கும் அப்படின்றதான் ஏனாதி சித்தரோட பாடல்களோட தன்மையே. நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடியது காளை சித்தர். ஞானத்தை உழவு தொழில் செய்வதாக உருவகம் செய்ததால் இப்பெயர் பெற்றார். ஞானத்தை அதை வந்து உருவகப்படுத்தியிருக்காரு. உழவு தொழில் செய்கிற மாதிரியே பண்றதுனால இவருக்கு இந்த பேர் வந்துச்சு அப்படின்ற ஒரு இது வந்து சொல்லியிருக்காங்க. மொத்தம் எத்தனை பாடல்கள் அப்படின்னா 8 பாடல்கள். எத்தனை பாடல்கள்? 8 பாடல்கள். ஏற்றப்பாட்டு வடிவில் இவர் பாடல்கள் அமைந்துள்ளன. ஏற்றப்பாட்டு வடிவில் இவரது பாடல்கள் அமைந்துள்ளன. யாரோட பாட்டு அப்படின்னா காளை சித்தரோட பாடல்கள். நெக்ஸ்ட் நம்ம சித்தர்களை பற்றிய பிற செய்திகள் வந்து பார்க்க போறோம். பிற செய்திகள் இதுல இருந்து முக்கியமான இன்ஃபர்மேஷன்ஸ் நிறையா இருக்கும், நல்லா நோட் பண்ணி படிச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், சித்தர்களில் பெரும்பாலானோர் சைவர்களாக இருந்தார்கள். சித்தர்கள்ல பெரும்பாலானோர் எப்படி இருந்தாங்க அப்படின்னா சைவர்கள். நம்ம பார்த்தோம், திருமூலர் எப்படி இருந்தாரு? ஒரு சைவராக இருந்தாரு. சிவவாக்கியர்னு ஒருத்தர் இருந்தாரு. இப்போ மேக்சிமம் சித்தர்கள் எப்படி இருந்தாங்க அப்படின்னா சைவர்களாக இருந்தாங்க. இருந்தாலும் இவர்கள் சைவர்களாய் இருந்தாலும் வைணவர்களாய் இருந்தாலும் சாதி சமயம் பார்க்காதவர்கள், சாதி சமயம் கடந்தவர்களாக வாழ்ந்தவர்கள். பக்தி செலுத்தி முக்தி அடைவதே பிறவாதிருக்க வழி என்பது பக்தர் கொள்கை. நம்ம பக்தியா இருந்துதான் முக்தி அடையணும் அப்படின்றது நம்ம பக்தர்களோட கொள்கை. ஆனா சித்தரோட கொள்கை என்ன அப்படின்னா பருவுடலை நுண்ணுடல் ஆக்குவதே பிறவாதிருக்க வழி என்பது சித்தர் கொள்கை. இது கேட்கலாம், அப்படியே மாத்தி கூட ஸ்டேட்மெண்ட்ல வைக்கலாம். பருவுடலை நுண்ணுடல் ஆக்குவதே பிறவாதிருக்க வழி என்பது யாருடைய கொள்கை அப்படின்னா சித்தர் கொள்கை. நெக்ஸ்ட், கடவுளை காண முயல்பவர்களை யாருன்னு சொல்லுவாங்க? பக்தர்கள்னு சொல்லுவாங்க. கடவுளை பார்க்கணும்னு ஆசைப்படுறவங்க பக்தர்கள். இதே இது கடவுளையே பார்த்து கண்டு தெளிந்தவர்களை நம்ம என்ன சொல்லணும் அப்படின்னா சித்தர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஒரு செய்தி குறிப்பை எந்த ஒரு நூல்ல இருந்து நம்ம எடுக்கலாம் அப்படின்னா தேவாரத்துல இந்த ஒரு செய்தி குறிப்பு இருக்கு. நெக்ஸ்ட், சித்தர்கள்ல பஞ்சமர் அப்படின்னு சொல்லி இருக்காங்க. சித்தர்கள்ல 5 பேரை பஞ்சமர்னு சொல்லுவாங்க.
யார் யார் அப்படின்னா திருமூலர், சிவவாக்கியர், பட்டினத்தார், திருமாளிகை தேவர், கருவூரார். இவங்க 5 பேரையும் சித்தர்களில் பஞ்சமர் அப்படின்னு சொல்லுவாங்க. சித்தர்கள் ஆதி சித்தர் திருமூலர். சித்தர்களில் ஆதி சித்தர் திருமூலர். இவருடைய காலம் கிபி 5ஆம் நூற்றாண்டுன்னு இருக்கு, கிபி 6ஆம் நூற்றாண்டுன்னு இருக்கு. அப்ப சித்தர்கள் ஆதி சித்தர் திருமூலர். மற்ற சித்தர்கள் மேக்சிமம் 14வது நூற்றாண்டுல தான் இருப்பாங்க அப்படின்றதையும் சொல்லியிருப்பாங்க. சித்தர்கள்ல கலகக்காரர் அப்படின்னு சொல்லப்படக்கூடியவர் சிவவாக்கியர். சித்தர்களில் கலகக்காரர் என அழைக்கப்படக்கூடியவர் சிவவாக்கியர். இவருடைய காலம் கிபி 9ஆம் நூற்றாண்டு. இவருடைய காலம் கிபி 9ஆம் நூற்றாண்டு. சித்தர்களை கிளர்ச்சியாளர்கள் என கூறியவர் அறிஞர் கா. கைலாசபதி. சித்தர்களை கிளர்ச்சியாளர்கள் என கூறியவர் யார் அப்படின்னா அறிஞர் கா. கைலாசபதி. நெக்ஸ்ட், தொல்காப்பியத்திலும் திருக்குறளிலும் சித்தர்கள் நிறைமொழி மாந்தர் என குறிப்பிடப்பட்டுள்ளனர். தொல்காப்பியத்திலும் திருக்குறளிலும் சித்தர்கள் நிறைமொழி மாந்தர் என குறிப்பிடப்பட்டுள்ளனர். சிலப்பதிகாரத்தில் நாடுகாண் காதையில் இடம்பெறும் சொல் சித்தன். சிலப்பதிகாரத்துல தான் சித்தன் அப்படின்ற வார்த்தை இருக்கு. அது எந்த காதையில இருக்கு அப்படின்னா நாடுகாண் காதை. இதே இது நிறைமொழி மாந்தர் அப்படின்னு சித்தர்களை எந்த நூல்ல சொல்லியிருக்காங்கன்னா தொல்காப்பியம், திருக்குறள்ல. நெக்ஸ்ட், மாங்காய் பால் என்னும் சொல் குண்டலினி சக்தியை உச்சியில் ஏற்றி அமுதம் உண்ணும் நிலையை குறிக்கிறது. மாங்காய்பால் என்னும் சொல் குண்டலினி சக்தியை உச்சியில் ஏற்றி அமுதம் உண்ணும் நிலையை குறிக்கும். அண்டத்தில் உள்ளது பிண்டம், பிண்டத்தில் உள்ளது அண்டம் என்பது சித்தர்களின் மொழியாகும். அண்டத்தில் உள்ளது பிண்டம், பிண்டத்தில் உள்ளது அண்டம் என்பது சித்தர்களின் மொழியாகும். நெக்ஸ்ட் நம்ம மேற்கோள்கள் பார்க்கலாம். இவ்வளவு நேரம் நம்ம பிற செய்திகள் பார்த்தோம். அடுத்து மேற்கோள்கள் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன்று, வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் என்பது யாரோட கூற்று அப்படின்னா வள்ளலார். வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் என்பது வள்ளலாரோட கூற்று. மனமது செம்மையானால் மந்திரம் ஜெபிக்க வேண்டாம் என்பது அகத்திய ஞானம். மனமது செம்மையானால் மந்திரம் ஜெபிக்க வேண்டாம் என்பது அகத்திய ஞானம். யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்ற கூற்று யாரோடது அப்படின்னா திருமூலர். யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என கூறியது திருமூலர். இதுவுமே ஒரு TNPSC question தான். ஒன்றே குலம் ஒருவனே தேவன் திருமூலர். ஒன்றே குலம் ஒருவனே தேவன் திருமூலர். ஒன்றென்றிரு தெய்வம் உண்டென்றிரு அப்படின்றது பட்டினத்தார். ஒன்றென்றிரு தெய்வம் உண்டென்றிரு அப்படின்றது பட்டினத்தார். சாதி பிரிவினிலே தீயை மூட்டுவோம் என கூறியவர் பாம்பாட்டி சித்தர். சாதி பிரிவினிலே தீயை மூட்டுவோம் என்பது பாம்பாட்டி சித்தர்.
நட்டக்கல்லும் பேசுமோ நாதன் உள்ளிருக்கையில் என கூறியவர் சிவவாக்கியார். நட்டக்கல்லும் பேசுமோ நாதன் உள்ளிருக்கையில் என கூறியவர் சிவவாக்கியார். நெக்ஸ்ட், நந்தவனத்தில் ஒரு ஆண்டி அவன் நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி அதை கூத்தாடி கூத்தாடி போட்டுடை தாண்டி. இது யாரோட பாடல் அப்படின்னா கடுவெளி சித்தர். நந்தவனத்தில் ஒரு ஆண்டி அவன் நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி அதை கூத்தாடி கூத்தாடி போட்டுடை தாண்டி என்பது யாரோட பாடல் அப்படின்னா கடுவெளி சித்தர். இதுவுமே TNPSC question. எனக்கு முன்னே சித்தர் பலர் இருந்தனர் அப்பா, யானும் வந்தேன் ஒரு சித்தன் இந்த நாட்டில் அப்படின்னு சொன்னது பாரதியார். எனக்கு முன்னே சித்தர் பலர் இருந்தனர் அப்பா, யானும் வந்தேன் ஒரு சித்தன் இந்த நாட்டில். இது யாரோடது அப்படின்னா பாரதியாருடைய பாடல். நெக்ஸ்ட், ஞானத்தின் மிக்க அறநெறி நாட்டில் இல்லை திருமந்திரம். ஞானத்தின் மிக்க அறநெறி நாட்டில் இல்லை, இது எங்க இருக்கு அப்படின்னா திருமந்திரம். வீடு பேறு அறிதல் தன்னை அறிந்த நிலையில் ஆன்மா தானே தனக்கு தலைவனாய் இருக்கும். இதை சொன்னவர் திருமூலர். வீடு பேறு அறிதல் தன்னை அறிந்த நிலையில் ஆன்மா தானே தனக்கு தலைவனாய் நிற்கும் என்ற கூற்று யாரோடது அப்படின்னா திருமூலர். நாடொணாத அமிர்தம் உண்டு நான் அழிந்த நின்ற நாள் அப்படின்னு சொன்னவர் சிவவாக்கியார். நாடொணாத அமிர்தம் ஒன்று நான் அழிந்து நின்ற நாள் சிவவாக்கியார். சாதி பேதம் ஓதுகின்ற தன்மை எத்தன்மையோ சிவவாக்கியார். சாதி பேதம் ஓதுகின்ற தன்மை எத்தன்மையோ சிவவாக்கியார். சித்தர்கள் என்றால் ரசவாதிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. சித்தர்களை ரசவாதிகள்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட், ஆதி கபிலர் சொன்ன ஆகமத்தின் சொற்படியே சாதி வகை இல்லாமல் சஞ்சரிப்பது எக்காலம் பத்திரகிரியார். ஆதி கபிலர் சொன்ன ஆகமத்தின் சொற்படியே சாதி வகை இல்லாமல் சஞ்சரிப்பது எக்காலம் பத்திரகிரியார். நம்ம பத்திரகிரியாரை பற்றி ஃபர்ஸ்ட் பார்ட்ல பார்த்துருப்போம். அதில் எக்காலம் அப்படின்னு வந்துட்டாலே பத்திரகிரியார் அப்படின்னு பார்த்துருப்போம். இங்கேயுமே எக்காலம் அப்படின்ற வேர்டு வந்து இருக்கு. நெக்ஸ்ட்டு, உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன், உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம், உடம்பார் அழியின் உயிரார் அழிவர், திறம்படம் மெய்ஞானம் சேரவும் மாட்டார், உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தேன், உடம்பை ஆர்க்கும் இடுமின் அவரிவர் தன்னன்மின் அப்படின்றது எல்லாமே திருமந்திரத்துல திருமூலர் எழுதிய வரிகள். உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன், உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம், உடம்பார் அழியின் உயிரார் அழிவர், திறம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார், உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தேன், ஆர்க்கும் இடுமின் அவரிவர் என்னன்மின். இது எல்லாமே திருமூலரோட பாடல் வரிகள் திருமந்திரத்துல இருக்கும். நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா, கொக்கன நினைத்தாயோ கொங்கணவா அப்படின்றது கொங்கண சித்தரை பற்றிய ஒரு கதையில வரக்கூடியது அப்படின்றத கொடுத்துருப்பாங்க. கொக்கன நினைத்தாயோ கொங்கணவா, கோக்கோன்னு வரதுனாலே கொங்கண சித்தர் நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம்.
கண்ணில் கலந்தான் கருத்தில் கலந்தான் என் எண்ணில் கலந்தே இருக்கிறான், பண்ணில் கலந்தான் என் பாட்டில் கலந்தான், உயிரில் கலந்தான் கருணை கலந்து. இது ராமலிங்க அடிகளாரோட பாடல். கண்ணில் கலந்தான் கருத்தில் கலந்தான் என் எண்ணில் கலந்தே இருக்கிறான், பண்ணில் கலந்தான் என் பாட்டில் கலந்தான், உயிரில் கலந்தான் கருணை கலந்து. ராமலிங்க அடிகளார். நெக்ஸ்ட்டு, தன்னை அறிந்து இன்பமுறு வெண்ணிலாவே நீ தந்திரம் நீ சொல்ல வேண்டும் வெண்ணிலாவே, நாதர்முடி மேலிருக்கும் வெண்ணிலாவே அங்கு நானும் வர வேண்டுகிறேன் வெண்ணிலாவே. இதை பாடியவர் வள்ளலார். தன்னையறிந்து இன்பமுறு வெண்ணிலாவே ஒரு தந்திரம் நீ சொல்ல வேண்டும் வெண்ணிலாவே, நாதர்முடி மேலிருக்கும் வெண்ணிலாவே அங்கே நானும் வர வேண்டுகிறேன் வெண்ணிலாவே. இந்த இதை பாடினவர் யார் அப்படின்னா வள்ளலார். நெக்ஸ்ட்டு அட்டமா சித்திகளை பற்றி புக்கில் கொடுத்துருப்பாங்க. இதை மட்டும் பார்த்துட்டோம் அப்படின்னா நமக்கு சித்தர்களை பற்றின பாயிண்ட்ஸ் வந்து முடிஞ்சிரும். அட்டமா சித்திகள் அப்படின்றது 8 இது கொடுத்துருப்பாங்க. அனிமா, மகிமா, லஹிமா, கரிமா, பிராகமியம், ஈசத்துவம், வசித்தவம், காமா வசித்தவம் அப்படின்னு சொல்லி 8 அந்த சித்திகள் வந்து கொடுத்துருப்பாங்க. அதை வந்து பார்த்துடலாம். அனிமா அப்படின்னா அணுவை போல சிறுத்து நிற்கும் ஆற்றல். நம்ம சயின்ஸில் படிச்சிருப்போம் அணு ஆட்டம் அப்படின்னு சொல்லி. அப்படின்னா என்னது, ரொம்ப சின்னது. அப்போ அணுவை போல சிறுத்து நிற்கக்கூடிய ஆற்றல் தான் அனிமா. நெக்ஸ்ட்டு மகிமா அப்படின்னா வரையறுத்து விரிந்து படரும் ஆற்றல். வரையறை அற்று விரிந்து படரக்கூடிய ஆற்றல், எல்லா பக்கமும் இருக்கிறதா எது அப்படின்னா மகிமா. நெக்ஸ்ட்டு லஹிமா அப்படின்றது காற்றில் மிதக்கும் ஆற்றல். காற்றில் மிதக்கும் ஆற்றல். கரிமா அப்படின்னா எங்கும் வியாபித்திருக்கும் ஆற்றல். கரிமா அப்படின்னா எங்கும் வியாபித்திருக்கும் ஆற்றல். பிராகாமியம் அப்படின்றது இயற்கை தடைகளை கடக்கும் ஆற்றல். இயற்கை தடைகளை கடக்கும் ஆற்றல். ஈசத்துவம் அப்படின்னா படைக்கவும் அடக்கவும் கொண்ட ஆற்றல். படைக்கவும் அடக்கவும் கொண்ட ஆற்றல். வசித்தவம் அப்படின்னா உலக படைப்புகளை எல்லாம் அடக்கி ஆளும் ஆற்றல். உலக படைப்புகளை எல்லாம் அடக்கி ஆளும் ஆற்றல். நெக்ஸ்ட் காமா வயசாஸ்தவம் அப்படின்னா விரும்பியதை முடிக்கும் ஆற்றல். காமா வயசாஸ்தவம் அப்படின்னா விரும்பியதை முடிக்கும் ஆற்றல். இது எல்லாமே அட்டமா சித்திகள் அப்படின்னு சொல்லி பேரு. இதோட சித்தர்களை பற்றி இருக்கக்கூடிய முக்கியமான இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே நான் வந்து கொடுத்துருக்கேன். இதை தவிர்த்து உங்களுக்கு ஏதாவது இன்ஃபர்மேஷன்ஸ் கிடச்சிச்சு அப்படின்னா அந்த நோட்ஸுக்கு கீழே நீங்கள் வந்து நோட் பண்ணி வச்சுக்கலாம். நமக்கு தெரியாதது நம்ம மற்றவங்கள்ட்ட இருந்து தெரிஞ்சுக்கணும். அப்போ நமக்கு ஏதாவது ஒரு டெஸ்ட்லையோ அல்லது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்லையோ இருந்துச்சு அப்படின்னா அதையும் கீழே வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே அதே மாதிரி தான். இப்போ பார்த்த இந்த சின்ன பகுதியில் இருந்து நான் 2 சிம்பிளான கொஸ்டின் கேட்குறேன். அந்த 2 கொஸ்டினுக்குரிய ஆன்சரையும் இந்த வீடியோவுக்கு கீழே கமெண்ட்டில் வந்து கொடுங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என கூறியவர் யார்? யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என கூறியவர் யார்? ரெண்டாவது, நந்தவனத்தில் ஒரு ஆண்டி அவன் நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி அதை கூத்தாடி கூத்தாடி போட்டுடை தாண்டி. இந்த பாடலை பாடியவர் யார்? இந்த ரெண்டு கொஷினுக்குரிய ஆன்சரையும் வீடியோக்கு கீழே கமெண்ட்ல வந்து கொடுங்க. கரெக்டான ஆன்சரை நான் பின் பண்ணி வைக்கிறேன். மற்றவங்களும் கமெண்ட் பண்ணுறப்ப அந்த ஆன்சர் வந்து கரெக்டாக அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோவில் நெக்ஸ்ட்டு ஒரு பார்ட் வந்து பார்க்கலாம். இன்னும் ஒரு 2-3 நாளில் வந்து நம்ம வந்து தமிழ் இலக்கியம் ஃபுல்லாக முடிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம அறிஞர்கள் வந்து நம்ம தமிழ் அறிஞர்களும் தொண்டும் தமிழில் பார்ட் சி வந்து நம்ம பாதி முடிச்சிருப்போம். மீதி பாதி முடிச்சிட்டோம் அப்படின்னா 6th to 12th நம்ம நியூ புக் எல்லாம் முடிச்சாச்சு. அதே மாதிரி நம்ம சிலபஸ் வைஸ் தமிழும் வந்து நம்ம முடிச்ச மாதிரி நமக்கு ஒரு ஃபுல் கான்ஃபிடென்ட் வந்து இருக்கும். இன்னும் 2-3 நாளாக நம்ம இலக்கியம் வந்து முடிச்சிடலாம். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் நெக்ஸ்ட் பார்ட் வந்து பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.